நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் திமுகவின் தேர்தல் பணிக்குழு செயலாளர் திரு இளப்புகழேந்தி அவர்கள். வணக்கம் சார்.
அனைவருக்கும் வணக்கம்.
தவெக சார்புல வந்து கல்வி விருது விழா, அதாவது கல்வியில தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்புல தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு விருதுகள் வழங்கிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஆண்டுதோறும் வழங்குறாங்க. இந்த ஆண்டும் தவெக சார்பில் வந்து வழங்கிட்டு இருக்கக்கூடிய இந்த விழாவினுடைய மூன்றாவது கட்டம் இன்றைக்கு நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த வகையில இன்றைக்கு காலையிலேயே வந்து விஜய் அவர்கள் பேசும்பொழுது இளைய காமராஜர் அப்படின்ற மாதிரியோ இல்ல 2026 தேர்தல் பற்றி பெரிதாக எதுவும் பேச வேண்டாம், உங்களுடைய பெற்றோர்கள் பத்தி ஆசிரியர்கள் பத்தி உங்களுடைய மார்க்ஸ் பத்தி மட்டும் பேசுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை பத்தி உங்களுக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்? உங்களுடைய பார்வை என்ன?
இப்ப மற்றவர்கள் பேசணும்னு ஆசைப்படுறாரா என்னன்னு நமக்கு தெரியல.
ம்
ஏன்னா இப்ப எதுக்கு பெருந்தலைவர் காமராசரை கொண்டாந்து இளைய காமராசர்னு என்ன சொல்லாதீங்க அப்படின்ற அந்த வார்த்தை தேவையில்லாதது. ஏன்னா அதை வந்து எல்லாரும் சொல்ற மாதிரியும் இவர் ஓடிக்கிட்டே இருக்க மாதிரியும் நாடு முழுக்க சொல்லி வேணாம் வேணாம் என்ன சொல்லாதீங்க அப்படின்னு சொல்ற மாதிரியும் தானாகவே வழியை வந்து சொல்றாரு அப்படின்னா ஏன் இந்த இதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டியதா இருக்கு. அதே மாதிரி மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு அவங்களுடைய கல்வி தரத்திற்காக கல்வியின் உயர்நிலைக்காக அவங்கள பாராட்டுறது ஊக்கப்படுத்துறது நம்ம வரவேற்கிறோம். யாரா இருந்தாலும் நம்ம வரவேற்கிறோம், அதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அதே நேரத்துல அந்த நிகழ்வுகளை அரசியலாக்கக்கூடாது, அந்த நிகழ்வுகளை தன் அரசியலுக்கு பயன்படுத்தி கொண்டு இருக்கக்கூடாது.
ம்
அதுதான் முக்கியம். ஏன்னு கேட்டீங்கன்னா பிள்ளைகள் வந்து அங்க படிச்சு நல்ல ரேங்க் வாங்கி students வந்திருக்காங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு மத்தியில நீங்க ஆசிரியர்களும் மற்றவர்களும் அந்த கல்வி நிலையங்கள் சம்பந்தப்பட்டவர்களோடு இருந்து நீங்க வந்து அதை செய்யறது வந்து நம்ம வரவேற்போம். அதை விட்டுட்டு இவரு அதை அரசியலாக்க முயற்சி செய்தால் அது ஏன்னா அவனும் ஒரு 20 வருஷமா 30 வருஷமாலாம் செய்யல. இவரு பெரிய நடிகராகி எத்தனையோ வருஷங்கள் ஆயிடுச்சு. எல்லா வருஷங்களும் இவர் ஒன்றும் பிள்ளைகளுக்கெல்லாம் இது மாதிரிலாம் ஆதரவு கொடுத்து ஊக்கம் கொடுத்தனாருன்னு சொல்ல முடியாது. இப்ப ராகவா லாரன்ஸ் போன்றவர்கள்லாம் எவ்வளவு நாளா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவரு இப்ப அதை அரசியலுக்காக தான் கட்சி ஆரம்பிச்ச உடனே இப்ப ரெண்டாவது வருஷமா இதை செய்யறாரு. அது அவருக்கே மனசு உறுத்திச்சோ என்னவோ தெரியல, என்ன அப்படி சொல்லாதீங்க இப்படி சொல்லாதீங்கன்னு தானா கமிட் பண்றாரு. வேற ஒண்ணும் இல்லை.
இல்ல சார், இப்போ இளைய காமராஜரா அப்படின்னு மாணவர்களுடைய பெற்றோர்கள் வந்து மேடையில சொல்றது இது எல்லாத்தையும் வச்சுதான் வந்து நிறைய கான்ட்ரவர்சிஸ் வந்து உருவாகுது. அன்பு ரீதியாக வந்து அவரை போய் கட்டி தழுவுறதை கூட தவறாக போற காரணத்தினால்தான் இந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனை வந்து சொல்லியிருக்கிறாரு. அரசியல் மீடியா இதை பயன்படுத்த வேண்டான்றதுனால தானே 2026 தேர்தலை பத்தி பேச வேண்டாம்னு சொல்லியிருக்கிறாரு. அப்படி சில கேள்விகள் எழும்புது.
எப்படிம்மா இதை வந்து கேள்விகள் எழும்புதுன்னா எழும்ப வைக்கிறது யார், எதுக்காக?
ம்
தெளிவா நிகழ்ச்சியை நடத்திட்டு நீங்க பாட்டு போயிட்டு இருக்க வேண்டியதான். மாணவர்களை ஊக்கப்படுத்தி அவங்க பண்ணிட்டு போக வேண்டியதுதான். அப்படி யாராவது ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா அதை மைக்கில் பேசிக்கிட்டு தன்னை விளம்பரப்படுத்திக்கிறதெல்லாம் செய்யக்கூடாது. அப்படி யாராவது ஒரு அளவுக்கு மீறி ஆதரிச்சு பேசுறாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு இப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனா அதை வந்து பெரிய செய்தியாக ஆக்குவது என்பதே தவறு. அது ஒரு பெரிய விளம்பரம். அதை வந்து சுய விளம்பரம் மட்டுமல்ல, அரசியல். அந்த அரசியல் பண்ற வேலைகள் வேண்டாம் என்பதுதான் எல்லாருடைய கருத்தும். அந்த கருத்தை தான் நான் இப்ப இங்க பதிவு பண்றேன்.
இப்போ தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக விஜய் அவர்கள் ஏற்கனவே நடத்தின கல்வி விருது விழாவினுடைய அந்த மாணவர்கள் மற்றும் விஜய் மேல வந்து சில கண்டனங்களை வந்து முன் வச்சாங்க. இப்போ அவர் மேல வழக்கு பதிவு பண்ணணும்னு கூட அந்த கட்சியின் சார்பாக வந்து முன் வராங்க. அது எந்த அளவுக்கு சரியானது சார்? ஏன்னா அதுக்கு நிறைய கண்டனங்கள் வந்து இணையதளங்கள்ல வருது. அப்போ அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
அதாவது ஒரு பிரச்சனை, ஒரு சம்பவம், ஒரு நிகழ்ச்சி, இப்படி பார்த்துங்க, அதை எப்படி வேணா எடுத்துங்க. ஒரு நிகழ்வாக இருந்தாலும் கூட அந்த நிகழ்வு குறித்து யாரேனும் ஒரு கருத்து சொல்றாங்க, அந்த கருத்து சொல்வதற்கு ஒரு காரணம், அந்த கருத்தை சொல்வதற்கு ஒரு ஆதாரம் இல்லாம அவங்க சொல்லியிருக்க மாட்டாங்க. அப்படி சொல்லுகின்ற பொழுது அதை வந்து நாம தப்பா இருந்ததுன்னா, சொல்றது தப்பா இருந்தா ஏன் தப்பா சொன்னீங்கன்னு நம்ம ஆக்ஷன் எடுக்கலாம், கம்ப்ளைண்ட் கூட கொடுக்கலாம். ஆனா அவர் சொல்றது வந்து அதுல ஒரு அர்த்தம் இருந்ததுன்னா, சரி சரி இனிமே அந்த மாதிரி இல்லாம பாத்துக்கிறோம் அப்படின்னு கூட சொல்லலாம். நாங்க வந்து நீங்க எதை சொன்னாலும் நாங்க வந்து அப்படி செய்யல இப்படி செய்யலன்னு சொல்லிக்கிட்டு மேற்கொண்டு மேற்கொண்டு அதையே செய்வது என்பது கூடாது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும், அவ்வளவுதானே தவிர இதுல வேற ஒண்ணுமே கிடையாது. இப்போ கல்வி நிலையங்களுக்கு போயிட்டு நாம வந்து அவங்க ஒடியாறாங்க, அவங்க பாக்குறாங்க, அவங்க கேட்கறாங்க அப்படின்றதுக்காக நாம் நம்முடைய தலைமை பொறுப்பில் இருந்து நாம் நம்ம இறங்கக்கூடாது. அவங்களெல்லாம் குழந்தைங்களாக பார்த்து அவங்கள நல்ல விதமாக பாராட்டி வாழ்த்துறது தான் பண்பு என்பதை ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க. சொல்லி இருக்கிறத நீங்க கேட்டுக்காம கண்டனங்களும் அது இதுன்னு சொல்லிட்டு இருந்தா இதையும் அரசியலாக்குற வேலை தேவை.
ஆனா இப்போ இன்றைக்கு மூன்றாவது கட்டமாக நடக்கக்கூடிய இந்த விழாவிலையுமே மாணவர்கள் வந்து அந்த கான்ட்ரவர்சிக்கு பதிலளிக்கிற வகையில மாணவர்களே பதில் சொல்றாங்க. இப்ப விஜய் அவர்கள் வந்து என்ன அப்படி சொல்லாதீங்க அப்படின்னு அவர் எந்த விதமான பதில்களும் கொடுக்கலனாலுமே மாணவர்களை வழியாகவே வந்து அதுக்கான பதில் வந்து வருது. அதாவது இந்த வீடியோக்கள்லாம் நான் பார்த்தேன், நாங்க வந்து அன்பின் ரீதியாக ஒரு அப்பா ஸ்தானத்துலதான் நாங்க வந்து விஜய் அவர்களை பாக்குறோம் அப்படின்னு மாணவர்களே வந்து சொல்றாங்க. அப்போ அந்த விமர்சனத்துக்கு இந்த பதிலை எப்படி பாக்குறீங்க?
இதுல என்னம்மா இருக்கு? அதாவது ஒண்ணும் இல்லை, நீங்க அவங்க வந்து நிகழ்ச்சிக்கு வர்றது, அவங்க வந்து பரிசு வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு ஒரு பாராட்டை வாங்கிட்டு போறதுக்காக வரக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு இந்த கேள்வியை போய் கேட்கறது, சொல்ல வைக்கிறது, இதெல்லாம் என்ன வேலை?
சும்மாவே போறவங்களாம் இதை சொல்லிட்டு மாட்டாங்க. கேள்வி கேட்டதுனால தானே சொல்றாங்க. இப்போ வந்து நீ வீடியோ பார்த்தியா, நீ இதை கேட்டியா, நீ அப்படி, ஆமா நாங்க வந்து உண்மையாலும் எங்களுடைய ஆசையா தான் நாங்க இருந்தோம் போனோம்னு கேட்டதுனால அந்த பதில்கள் வருது. நாம என்ன சொல்ல வரோம்னா, அப்படியெல்லாம் கிடையாது. படிக்கிற பிள்ளைகளுக்கு குழந்தைகளுக்கு நாம இந்த வேலையெல்லாம் வைக்க வேண்டியதே அவசியம் இல்லை. அவங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு போறதை விட்டுட்டு உங்களுக்குள் இருக்கிற கான்ட்ரவர்ஷியல் சப்ஜெக்டுக்கு அவங்கள வச்சுக்கிட்டு பதில் சொல்றதுனால என்ன எனக்கு என்ன உங்களுக்கு இப்ப, அதனால என்ன உங்களுக்கு பெருமை, அதனால என்ன நீங்க வந்து இதை அடைய போறீங்க? ஒன்றும் நீங்க தப்பு பண்ணலன்னு உங்களுக்கு தெரியும், நாங்க அது மாரி எண்ணலை அப்படின்னு நீங்க சொல்றீங்க. பிள்ளைகளும் வந்து நாங்க அப்படிலாம் செய்ய இது நினைக்கல அப்படின்னு சொல்லுதுன்னும் போது நீங்க பாட்டு போய்கிட்டே இருக்கணும். நீங்க உங்க கடமையை நீங்க ஆட்டிக்கிட்டு போகாம ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் அவங்கள கூப்பிட்டு பதில் சொல்ல வைக்கிறது, இவங்களை பதில் சொல்ல வைக்கிறதுன்றது தேவையில்லாத ஒன்றுன்றது தான் என் கருத்து.
ஓகே, பதில் சொல்ல வைக்கிறாங்கன்னு எடுத்துக்கணுமா, இல்ல மாணவர்களே அந்த வீடியோக்களை பார்த்துட்டு பதில் சொல்றாங்கன்னு எடுத்துக்கிறதா?
மாணவர் தானா ஒடியாந்து பதில் சொல்றாங்க அப்படின்றதெல்லாம் வந்து எங்கேயும் நம்ம வந்து நினைச்சு கூட நீங்க கேட்கும் போதே உங்களுக்கே தெரியும். ப்ரெஸ் எல்லாம் லைன் எல்லாம் உட்காந்துக்கிட்டு இருந்தாங்கன்னா கூப்பிட்டாதான் அவங்களே வந்து சொல்லுவாங்களே தவிர மாணவர்கள் நாங்களே வந்து சொல்றோம் அப்படின்னு யாரும் வந்து சொல்ல போறாங்க.
ம்.
அது அந்த ஃபங்க்ஷன்ல வந்ததுக்கும் இந்த ஃபங்க்ஷன்ல வர்றதுக்கும் வித்தியாசம் இல்லையா? அதனால இது ஏதோ arrange matter, that's all.
ம். Okay sir, இப்ப தவெக கட்சியில வந்து சொல்லுங்க.
குறை சொல்லிக்கிட்டு சொல்லலை, இதை இந்த மாதிரி செய்ய வேண்டாம் என்பது என்னுடைய கருத்து.
இந்த விருது விழா கொடுக்கறத பத்தி உங்களுடைய பார்வை என்ன சார்? இந்த மாதிரியான மாணவர்களுக்கு இந்த மாதிரியான விழா, இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது மாதிரி மற்ற கட்சிகள் எல்லாம் செய்யல அப்படின்றதையுமே வந்து தவெகனர் வந்து பதிவு பண்றாங்க. நீங்க எங்க இந்த மாதிரி அரசியல்ல இந்த மாதிரியான ஒரு போக்கு வந்து சரியானதல்ல அப்படின்ற விமர்சனம் வைக்கிறீங்களே, நீங்க இந்த மாதிரியான விழா நடத்த வேண்டியதானே? அப்ப மாணவர்கள் இந்த மாதிரி வந்தாங்கன்னா நீங்க வந்து எப்படி அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவீங்க? இதே தள்ளி வச்சாருன்னா மக்களை வந்து விஜய் தள்ளி வைக்கிறாருன்னு சொல்வீங்க. அதே மாதிரி மக்கள் அன்பாக வரும்போது மக்களை அன்பாக பார்த்தா அதையும் ஒரு விமர்சனம் வைக்கிறீங்க. அப்ப இதை எப்படிதான் நாங்க அணுகிறது அப்படின்றது தவெகவினருடைய கேள்வியாக இருக்கு.
அந்த கேள்வி இல்லாம அவங்க இன்னும் வந்து நீண்ட நெடிய காலம் அரசியல் வரலாற்றெல்லாம் பார்க்கணும், தமிழ்நாட்டினுடைய அரசியல் நிலைகளெல்லாம் பார்க்கணும். திராவிட முன்னேற்ற கழகம் எத்தனை ஆண்டுகளாக, 75 ஆண்டு இயக்கம் இது. எத்தனை மாவட்டங்கள்ல எத்தனை பகுதிகளில் மாவட்ட கழகங்கள், அன்று இங்கே அமைச்சர்களாக இருந்தவர்கள், எம்எல்ஏக்களாக இருந்த நாங்கள் எல்லாருமே ஆங்காங்கு முத்தமிழறிஞர் கலைஞர் அவருடைய உத்தரவுப்படியும் எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்களுடைய கருத்தின்படியும் விருப்பப்படியும் நாங்கள் பல இடங்கள்ல ஸ்கூலுக்கு போய் மாணவர்களுக்கு ஊக்கத்தொகைகள் கொடுப்போம். அவங்களுக்கு மேற்கொண்டு படிப்புக்கான நன்மைகளை செய்வதற்கு, நலன்களை செய்வதற்கான வேலைகளை செய்தது வந்து எல்லா இடத்திலையும் நடக்கிறது தான்.
இது வந்து இவர் வந்து இன்னைக்கு ஒரு விழாவாக காட்டிக்கிட்டு அந்த விழாவின் மூலமாக செய்தியாக்கிக்கிட்டு இருக்கிறதுனால பாவம் அவங்க ஏதோ தெரியாம சொல்லிக்கிட்டு இருக்காங்களே தவிர, இந்த படிப்பட்ட இப்ப மிகப்பெரிய அளவிற்கு மாணவர்களின் எதிர்கால நலனுக்கான திட்டங்களை எல்லாம் வகுத்து திமுக சார்பாகவே நாங்கள் அறிவித்ததும் உண்டு. அதே மாதிரிதான் அரசாங்கத்துல இப்ப மாணவர்கள் மாணவிகள் எல்லாரும் வந்து கல்விக்கு உயர்கல்விக்கு எல்லாருமே தான் வராங்க, பரிசு கொடுக்கறாங்க, ஊக்கம் பண்றாங்க. அப்படி பண்ணுகின்ற போது அவர்கள் எப்படி அந்த மேடையில நடந்துக்கிறாங்களோ பாருங்க. அதெல்லாம் நான் தப்பு சொல்ல வர்றேன், இதெல்லாம் பார்த்து கத்துக்கணும். இன்னும் நீங்க புரிந்து கொள்ளாமல் தெரிந்து கொள்ளாமல் இருந்தால் இனிமேலாவது தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்றதுதான் நான் சொல்றது, வேற ஒண்ணும் கிடையாது.
தவெக கட்சியில பல பேர் வந்து இணைஞ்சிருக்கிறாங்க. அந்த இணைந்ததுல திமுகவினுடைய முன்னாள் எம்எல்ஏக்கள், அதிமுகவினுடைய எம்எல்ஏக்கள் கட்சியவே வந்து கழிச்சிட்டு வந்து தவெகல சேர்ந்திருக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு பார்வை கூட இருக்கு. ஐஆர்எஸ் ஆபீசர் வந்து சேர்ந்திருக்கிறாங்க. இந்த மாதிரியான இணைப்புகள் தவெகல வரும் பொழுது அப்போ அதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்? இதை வந்து பெரிய அளவுல வந்து கொண்டாடவும் செய்யறாங்க, அவங்களுக்கு உடனே பதவிகளும் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ இதை எப்படி பாக்குறீங்க?
எப்படி பாக்குறது? இது என்ன, ஒரு கட்சியில இருந்து இன்னொரு கட்சிக்கு போறது வந்து ஒரு பெரிய செய்தி இல்லை. நீங்க சொன்னதுல 3 எம்எல்ஏ எக்ஸ் எம்எல்ஏக்கள் போறாங்கன்னா அதுல ஒரு எம்எல்ஏ திமுக எக்ஸ், மீதி 2 பேரும் அதிமுக எக்ஸ். அவங்களுக்கு அங்க ஏதாவது அவங்க அது இயக்க ரீதியான உணர்வு படைத்தவர்களாக இருப்பது என்பது வேறு. கட்சியில எதையாவது எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திருப்பாங்க, அது இல்லைன்னா சரி இங்க போய் இதுல பூந்து சொல்லிட்டு ஓடி இருக்கலாம். அப்படி ஓடுவது வர்றது அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியமும் இல்லை. அது ஒன்றும் ஒரு பெரிய செய்தியும் இல்லை. என்ன இப்ப அதனால இப்ப அவர் போய் சேர்ந்துட்டாங்க, அதனால கொண்டாடுறாங்க, விழா கொண்டாடிட்டு போங்க. இதுல ஒன்றும் புதிய கருத்துக்கள் எதுவுமே இல்லைம்மா.
ஆனா திமுகவையோ இல்ல அதிமுக போன்ற கட்சிகள்ல இருந்து நீங்க சித்தாந்தங்கள் கருத்துக்கள் அப்படின்னு பேசுறீங்க. அப்படி இருக்கும் பொழுது தவெகவுல போய் இணையறாங்க, நடிகர் பின்னாடி போறது அரசியல் இல்ல அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் எல்லாம் முன்வைக்கும் பொழுது தவெக பின்னாடி போறாங்க அப்படின்றப்போ இந்த கருத்துக்கள் எல்லாத்தையும் வந்து அப்ப எப்படி பாக்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
100% எல்லாரும் எல்லாவற்றையும் புரிந்து கொண்டவர்கள், எல்லாருமே இப்படிதான் இருப்பாங்க, எல்லாம் அப்படிதான் இருப்பாங்கன்னு என்னைக்கும் கற்பனையே பண்ணாதீங்க. எங்கேயும் எப்போதும் எந்த இடத்திலேயும் இப்படிப்பட்ட நபர்கள் இருப்பது இயற்கையான ஒன்றுதான். 100 பேர் நல்லவர்கள் இருக்கிறாங்க அப்படின்றதுல 2 பேர் மாறுபட்ட கருத்து உடையவர்கள் வர்றது ஒன்றும் ஆச்சரியப்படுறது இல்லை. இது நடைமுறை அரசுல அவர்களுக்கு தேவையை கருதி இங்க கிடைக்காதுன்னு அங்க ஓடுறாங்க. நீங்க சொல்றதெல்லாம் இயக்க ரீதியாக அந்த உணர்வுகளை நம்ம உருவாக்கும் பொழுது ஏற்றுக்கொண்டவர்கள் ஏராளம். ஏற்றுக்கொண்டவர்கள் 90% இருக்கலாம். ஏற்றுக்கொள்ளாம இல்ல புரியாம பதவிக்கு அலையிறவங்க, காசுக்கு அலையிறவங்க இருந்துகிட்டு இருக்கலாம். இப்ப பிஜேபியில அலைஞ்சுக்கிட்டு இல்லை அந்த மாதிரி. அதனால வந்து அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது.
சார், இப்போ அருண் ராஜா ஐஆர்எஸ் ஆபீசரும் வந்து தவெகவுல வந்து இணைஞ்சிருக்கிறாரு. பாஜகவுக்கு ஒரு ஐபிஎஸ் ஆபீசர், தவெகவுக்கு ஐஆர்எஸ் ஆபீசர் அப்படின்னு பேசப்படுது. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? இவர் ஐஆர்எஸ் ஆபீசர் வந்து தவெகவுல இணைஞ்சது பெரிய விஷயமாக பார்க்கப்படுது. அதாவது அவர் விஜய் அவர்களுடைய ரைடுல பெரிய அளவுல உதவிகரமாக இருந்ததும் இந்த ஆபீசர் தான் அப்படின்னு சொல்றாங்களே, அது எந்த அளவுக்கு உண்மை? இந்த ஒரு வாக்கியம் பாஜகவுல ஐபிஎஸ், தவெகவுல ஐஆர்எஸ்ன்றதை எப்படி பாக்குறீங்க?
ஆமா, இப்ப ஐஆர்எஸ் ஆபீசர் சொன்னீங்களே, விஜயனுடைய இல்லத்துல விஜய் அப்ப ஊட்டி ஷூட்டிங் போயிருக்கிறார். அவர் ஷூட்டிங் போயிருக்கும் போது இவர் அவருடைய வீட்டுல ரெய்டு,
ம்.
அவர் வீட்டுல ரெய்டு பண்ணி பயங்கரமா நடந்துகிட்டு இருக்கு. அதற்கு பிறகு அந்த ரெய்டு மேட்டர் என்னாச்சு? நீங்க அதெல்லாம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ரெய்டு முடிஞ்சுது, ரெய்டெல்லாம் பண்ணியாச்சு. விஜய்க்கும் இவருக்கும் நெருங்கிய உறவு ஏற்பட்டது. அதனுடைய விளைவு விஜய் அப்புறம் ரொம்ப நெருக்கமா இருந்தாரு, எல்லாம் நல்லா இருந்தாங்க.
ம். ஓகே.
கேஸும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. இங்கேருந்து கைப்பற்றிய பொருட்கள் அப்படின்னு அன்னைக்கு தகவல்கள் வந்தன. அப்புறம் அதை பற்றியும் தகவல் இல்லை, அதனால அதை அப்படியே விட்டாச்சு. ஆனா அதற்கு பிறகு ஐஆர்எஸ், அப்போ இந்த ஐஆர்எஸ் ஆபீசர் இருக்கிறாரே, எதுக்காக திடீர்னு விஜய் வீட்டில் செய்ய வேண்டும் என்றால் ஒரு த்ரெட்டனிங், ஒரு மிரட்டல், ஒரு பெரிய இது, நீ அரசியல் கட்சி ஆரம்பிக்கணும், நீங்க அது மாதிரி செய்யுங்க சார், ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிங்க, நாங்கெல்லாம் பின்னால இருக்கிறோம். பிஜேபி அனுப்பிய ஆள் தான் இந்த ஆளு, வேற யாரு?
ஓகே.
பிஜேபி அனுப்பின இந்த ஆளு அன்னைக்கு ரெய்டு விட்டது ஒரு த்ரெட்டனிங் மாதிரி, அரசியல் கட்சி ஆரம்பிங்கன்னு. பல நடிகர்களை இவர்கள் முயற்சி செய்து பார்த்தார்கள் தமிழ்நாட்டுல. நம்முடைய சூப்பர் ஸ்டாரை கூட முயற்சி பண்ணாங்க, அவரு அதெல்லாம் முடியாதுன்ட்டு போயிட்டாங்க. ஆனா இவருக்கு மிரட்டல் உருட்டல் எல்லாம் கொடுத்து நாங்கெல்லாம் பின்னால இருக்கோம்னு சொல்லி அன்னைக்கு செய்ததும் இவர்தான்.
ம்.
அதற்கு பிறகு இப்ப விஜய் கட்சி ஆரம்பிச்ச உடனே என்னாச்சு, வாலண்டரி ரிட்டைர்மெண்ட் கொடுத்துட்டு அப்படியே கட்சியில வந்து சேர்றாரு. நல்லா நினைச்சு பாருங்க.
கட்சி ஆரம்பிக்கும் போதே அப்ப வந்து சேர்ந்திருக்கலாமே, எதுக்காக இப்ப வந்து சேரணும் அப்படின்ற ஒரு கேள்வி வரும்பொழுது bussy anand அவர்களுக்கு ஒரு த்ரெட்டனிங்கா அவரை ஓரங்கட்டிட்டு அருண் ராஜா அவர்கள் வந்து பெரும்பான்மையான ஒரு இடத்துல இருக்கணும், தவெகவுல முக்கியத்துவம் வாய்ந்தவராக திகழ போறாரு அப்படின்ற ஒரு விஷயமும் பேசப்படுது. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
அது அவங்களுடைய உள்நாட்டு அரசியல், அவங்க உள்ள அரசியலை பற்றி
அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
இல்ல, புசி இருந்தா என்ன, இது இருந்தா என்ன, இதனால வந்து நம்ம இதெல்லாம் வந்து ஒரு பெரிய இதாகவே நினைக்கலாமா? ஐஆர்எஸ் இந்த இதெல்லாம் வந்து அவங்களுக்குள் ஏற்படுற சண்டை.
ம்.
ஆனால் ஐஆர்எஸ் என்பது பிஜேபி மூலமாக உள்ள வந்திருக்கிறவங்க, நாங்க பின்னால இருக்கிறோம், நீங்க எதை வேணாலும் செய்யுங்க, உடனடியாக அவருக்கு பெரிய பதவி, திமுக தான் எங்களுடைய ஒரே எதிரி அப்படின்ற வார்த்தைய விஜய சொல்ல வைக்கிறது. இன்னும் தமிழ்நாட்டுல மற்ற சின்ன சின்ன கட்சி எல்லாத்தையும் சொல்ல வைக்கிறது. இதுதான் பிஜேபி வேலை. இப்போ ஒரு பெரிய அரசியலை குருமூர்த்தியை வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஆர்எஸ்எஸ் கூட்டம். அந்த ஆர்எஸ்எஸ்ல ஒரு ஆள் தான் இவரு. இந்த நபரு விஜயை வந்து இனிமேல் வந்து என்ன பண்ணுவார், நீங்க சொன்ன மாதிரி புசி எடுக்கிறாங்களோ போறாங்களோ நமக்கு தெரியாது. ஆனால் இந்த விஜயினுடைய அமைப்பை, பார்ட்டியை லீட் பண்ணி கொண்டு போறது, டெக்னிக்கலா பேசுறது போறதெல்லாம் இவராக தான் இருப்பார். இவருடைய ஐடியா தான் இனிமேல் நடக்கும். அதனால நம்பி இருக்கக்கூடிய நல்ல இளைஞர்கள், உண்மையான தம்பிகள், அவங்களுக்கெல்லாம் வந்து இப்படிப்பட்ட ஆர்எஸ்எஸ் பேக்ரவுண்ட் இருக்கிறது இப்ப வெளியில தெரியாம வந்து சேர்ந்துக்கிட்டாங்க. ஆனால் இவர்களால் தான் அந்த அமைப்பு இயக்கப்படுகிற சூழல் வந்திருக்குது. புஸ்ஸிலாம் என்ன செய்ய போறாங்கன்னு நமக்கு தெரியாது.
ஓகே சார், இன்றைய அரசியல் சூழல் குறித்து பல விஷயங்கள் என்கிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு மிக்க நன்றி சார்.
அனைவருக்கும் வணக்கம். நன்றி.